ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும், மூன்றாம் இடத்தில் அதாவது சகோதரஸ்தானத்தில் சனி பகவானும், புத்திரஸ்தானத்தில் சுக்கிரனும், சத்துருஸ்தானத்தில் குருவும் சூரியனும், களத்திரஸ்தானத்தில் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறார்கள். சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மகர ராசி அன்பர்களே, எதிலும் வேகத்தை பயன்படுத்தாதீர்கள், விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பணிகள் நிறைவு பெறும். மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பாங்க. பழைய நினைவுகளால் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆர்வமாக இருப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளையும் எடுப்பீர்கள். பேச்சு திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளும் பெறுவீர்கள். பயனற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு இருக்கும். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்பு. முதியோர்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் ராகு பகவானும், குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும், புத்திரஸ்தானத்தில் குருவும் சூரியன், சத்துருஸ்தானத்தில் புதனும், களத்திரஸ்தானத்தில் கேதுவும் செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறார்கள். சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். கும்பராசி அன்பர்களே, முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். பணவரவில் இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்களின் உதவிகள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய நண்பர்களிடம் கவனத்துடன் இருக்கணும். மனதில் இருக்கும் பலவிதமான குழப்பங்களுக்கு தெளிவும் உயர்வும் ஏற்படும். சுபகாரியங்களில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கூட்டாளிகள் ஆதரவுகளால் நன்மைகள் ஏற்படும். ராமபிரானை வழிபடுவது தொழில் விருத்தி உண்டாகும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கிரக அமைப்புகள் ராசியிலே சனி பகவானும், சகோதர ஸ்தானத்தில் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் குருவும் சூரியனும், புத்திரஸ்தானத்தில் புதனும், சத்துருஸ்தானத்தில் கேதுவும் செவ்வாயும் சந்திரனும், போகஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். கூட்டாளிகள் ஆலோசனைகளால் மாற்றங்கள் உண்டு. கடினமான பணிகளை கூட மிக சாதாரணமாக செய்து முடித்து விடுவீர்கள். அரசு வழியில் புதுமையான அனுபவங்கள் உண்டு. உடல் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்களின் ஆலோசனைகள் மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகளும் உண்டு. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் வியாபாரத்தில் லாபகரமான சூழல்கள் இருக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் படிப்படியாக குறையும். மீனாட்சி அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. குழந்தைகளுக்கு உதவுவதும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.